வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே.
மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது அவன் அவளை கீழே தள்ளுங்கள் என்றான். அப்படியே அவளை கீழே தள்ளினதினால் அவளுடைய இரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெறித்தது. அவன் அவளை மிதித்து கொண்டு என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே யேசபேலை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். யேசபேல் என்றால் கற்பில்லாத பாகால் அல்லது கற்பில்லாத விக்கிரகம் என்று அதுக்கு அர்த்தமாய் காணப்படுகிறது. இவளுடைய தகப்பனினுடைய பெயரிலும் பாகாலின் நாமம் காணப்படுகிறது. இந்த யேசபேல் என்னும் பொல்லாத ஆவி பாகால்களின் நாமத்தை ஜனங்களுக்குள்ளாக புகுத்துகிறதாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட பொல்லாத ஆவியை கர்த்தருடைய ஜனங்கள் இனங்கண்டு அழிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த யேசபேல் என்னும் பொல்லாத ஆவி கர்த்தருடைய பிள்ளைகளை, ஊழியக்காரர்களை, தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற பொல்லாத ஆவியாக காணப்படுகிறது. 1 ராஜாக்கள் 18:4 வாசிக்கிறோம். ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலிருந்து இன்றும் உலகளாவிய சபை தாக்கப்படுவதற்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் கொல்லப்படுவதற்கும் இந்த பொல்லாத யேசபேலின் ஆவியின் பின்னால் இந்த ஆவியானது பின்னால் இருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி ஒபதியா பாகாலுக்கு முழங்கால் படியிடாத தீர்க்கதரிசிகளை பாதுகாத்து வந்தாரோ, அதுபோல கர்த்தருடைய ஊழியக்காரர்களை பாதுகாக்கும்படியாக அநேகர் ஒபதியாக்களாக மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். யேசபேல் என்னும் ஆவி தோப்பு விக்கிரகங்களை வளர்ப்பிக்கிற பொல்லாத ஆவியாய் காணப்பட்டது. தோப்பு விக்கிரகம் என்றால் அது ஒரு பெண்ணாவியாக அல்லது விக்கிரகமாக காணப்படுகிறது. இவ்வகையான பொல்லாத ஆவி கர்த்தருடைய ஜனங்களுக்கு இச்சைகளை வருவித்து மாயையான கண்ணில் அகப்படும்படியாக செய்து அவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதை குறிக்கோளாக வைத்து செயல்படுகிறது. ஆகையால் கர்த்தருடைய ஜனங்கள் எப்பொழுதும் தவறான உறவு கொள்ளும்படியான இச்சைகளை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் யேசபேல் என்னும் பொல்லாத ஆவி உங்களை வீழ்த்த முயற்சிக்கிறது என்பதை அறிந்தவர்களாக, அப்படிப்பட்ட மாயைகளுக்கு விலக்கி ஓடுகிறவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். மாத்திரமல்ல, இந்த பொல்லாத ஆவி ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் ஆட்களை அனுப்பி பயமுறுத்தும் என்று சொல்லி பார்க்கிறோம். இவற்றை இந்நாட்களில் அநேக இடங்களில் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒன்று நிச்சயம், கர்த்தர் ஊழியக்காரர்களுக்கு துணையாக இருந்து நீ போக வேண்டிய தூரம் வெகு அதிகம் என்று சொல்லி உற்சாகப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். கடைசியாக பார்க்கிறது பொழுது இந்த யேசபேல் என்னும் பொல்லாத ஆவி குடும்ப தலைவர் மீதும் நாட்டை ஆளுகிறவர்கள் மீதும் ஏறி அமர்ந்து அவர்களை இயக்குவிக்கிறதாக காணப்படும் இந்த பொல்லாத ஆவியாய் காணப்படுகிறது. வீட்டிற்கு தலை புருஷன், அதுதான் வேதத்தின் பிரமாணம். மாறாக புருஷனுக்கு மேலாக மனைவி தன்னை உயர்த்துகிறவளாக காணப்படுகிறாள் என்றால் யேசபேல் என்னும் பொல்லாத ஆவி உங்களை குடும்பத்தில் கிரியை செய்கிறது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட காரியங்களுக்கு கர்த்தருடைய ஜனங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. கர்த்தர் இந்த பொல்லாத யேசபேலை குறித்து என்ன சொல்லுகிறார்? யேசபேலை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், நாய்கள் யேசபேலை யெஸ்ரயேலின் மதில் அருகே தின்னும் என்று சொல்லி. இந்த யேசபேலை வேதத்தின்படி அழித்தவர் யெகூ. யார் இந்த யெகூ? வசனம் சொல்லுகிறது, இவன் தைல குப்பையினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அவன்தான் யேசபேலை அழித்து அவளை மிதித்து உள்ளே கடந்து சென்றான் என்று வசனம் சொல்லுகிறது. அதே போல இன்றைக்கும் நீங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அதே அபிஷேகத்தோடு யேசபேல் என்னும் பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தில் மிதியுங்கள். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கும் அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாக இயேசுவின் நாமத்தில் கர்த்தருடைய ஆவியானவரின் அபிஷேகத்தோடு உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாக, உங்கள் சபைக்கு விரோதமாக, நம்முடைய தேசத்துக்கு விரோதமாக செயல்படுகிற பொல்லாத இயேசபேலின் ஆவியை நீங்கள் மிதியுங்கள். அதற்கேற்ற கிருபைகளையும் வல்லமையிலும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். அதை அறிந்தவர்களாக எப்பொழுதும் தெய்வ சமூகத்திலே காத்திருந்து அந்த வல்லமையோடு கூட, அந்த அபிஷேகத்தோடு கூட, அந்த கிருபையோடு கூட இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளை விரட்டத்தக்கதான கிருபைகளை ஆண்டவரே நீர் எனக்கும் தாரும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். எல்லா விதமான சகல விதமான இந்த பொல்லாத ஆவிகளின் கூட்டத்திலிருந்தும் கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாட்களும் விடுவித்து பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பெரியதான ஒரு பாதுகாப்பை உங்கள் வாழ்க்கையில கட்டளையிட்டு கொடுப்பாராக. தேவ கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பு நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த அதிகாரத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த அதிகாரத்தில் ஆண்டவரே நாங்கள் எப்பொழுது நிலைநிற்கத்தக்கதாய் இந்த அபிஷேகத்தோடும் வல்லமையோடும் கூட சகலவற்றையும் மேற்கொள்ளத்தக்கதான கிருபைகளை என் தேவன் நீர் ஒவ்வொருவருக்கு நீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கத்தக்கதான அதிகாரத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் அப்பா. ஒரு வல்லமையை தந்திருக்கிறீர், அபிஷேகத்தை தந்திருக்கிறீர். இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளுக்கு விரோதமாக நாங்கள் எதிர்த்து நிற்கத்தக்கதான கிருபைகளை என் தேவன் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக. இந்த வல்லமையினால் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்ன கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறா. கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்ன கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறா. இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே.